புன்னாலைக்கட்டுவன் புனித இராயப்பர் ஆலயத்தின் நூற்றாண்டு விழாவும் ஆலய வருடாந்த திருவிழாவும் பங்குத்தந்தை அருட்தந்தை ராஜசிங்கம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் 29ஆம் தேதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது. கடந்த 20ஆம் தேதி வியாழக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி நடைபெற்று வந்த நிலையில் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை JEBARATNAM அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலியின் ஆரம்பத்தில் ஆலய வளாகத்தின் முன்பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த புனித இராயப்பர் வரவேற்பு சுரூபம் ஆயர் அவர்களினால் ஆசீர்வதித்து திறந்து வைக்கப்பட்டது. திருவிழா திருப்பலியை தொடர்ந்து ஆலய நூற்றாண்டு விழா நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்நிகழ்வில் சிறப்பு நிகழ்வாக நூற்றாண்டு விழா நினைவு மலர் வெளியீடு இடம்பெற்றதுடன் நிகழ்வுகளின் இறுதியில் புதிய ஆலயத்திற்கான அடிக்கல்லும் ஆயர் அவர்களால் நாட்டி வைக்கப்பட்டது.